பிள்ளையான் சம்பந்தமான சோதனைகள் நடக்குது. அவருடைய அலுவலகம் சோதனையிடப்படுகின்றது. இப்படியாக தொடர்ச்சியாக இந்த பிள்ளையான் சம்பந்தமான விடயங்கள் வெளியில வந்து கொண்டே இருக்கு. வதை முகாம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு முகாம் வந்து கண்டுபிடிக்கப்படுகின்றது. அருகில் இருக்கிற மக்கள் என்ன விஷயத்தை சொல்லி நம்ம பார்த்தீங்கன்னா, இந்த வதை முகாமில் இருந்த சிலருடைய அழுகுரல்கள் பிள்ளையான் கொஞ்சம் கொஞ்சமாக வாய்ந்திருக்கிறார். இனி உயிர்த்தனார் தாக்குதலோட சம்பந்தப்பட்டவர்கள் கூட வெளியில வரலாம். சிறிய அளவில் ஒரு வடிகால் ஒன்று, கிட்டத்தட்ட 20 மீட்டர் அளவில் ஒரு வடிகால் ஒன்று தோண்டின. அந்த வடிகாலுக்குள்ளேயும் என்பு சிதிலங்கள் இருக்கிற மாதிரியான
சுற்றி பல்வேறுபட்ட புதைகுழிகள் இருக்கலாம் என்று நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம். அவையும் கிளறப்பட வேண்டுமென்றால் ஒட்டுமொத்த நீதிக்கான குரல்கள்.
சில தினங்களுக்கு முன்னர் மர்ம வாகனம் தொடர்பாக உங்களோட ஊடகங்களில் வந்திருந்த செய்தியானது அவ்வாறே நான் வசிக்கின்ற பகுதிகளுக்கும் குறித்த வாகனம் வந்திருந்தது. 15வது புதகுழியாக குறிப்பிடப்பட்ட ஏனையின் பகுதியில் பொன்னம்பலம் சந்திக்கு அருகில் இருக்கின்ற இராணுவ முகாத்துக்கு அருகில் இருக்கின்ற கிணற்றில் இருந்து அந்த அகழ்வு இடம்பெற்றது. அதற்கு பின்னால் இப்பொழுதும் இராணுவ முகாம் இருக்கின்றது. அந்த தனியார் காணியில் இருக்கின்ற அந்த இராணுவ முகாமுக்குத்தான் குறித்த வாகனம் சென்றது.
பொதுமக்கள், மக்களுடைய பிரதிநிதிகள், சமூக செயற்பாட்டாளர்களுடைய எந்த வேறுபாடும் இல்லாமல் இந்த இடத்துல ஒன்று கூடிய நோக்கம் ஓமந்தை பொலிஸ் நிலைய பொலிஸ் பொறுப்பதிகாரி தலைமையிலான குழுவினர் அண்மை நாட்களாக இந்த ஓமந்தை தற்காலிக பொலிஸ் நிலையத்துக்கு அருகிலே உள்ள காணி ஒன்றினை சட்டவிரோதமான முறையிலே
Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். பிள்ளையானுடைய கைது இது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த பிள்ளையான் கைது தொடர்பாக ஏலவே பாராளுமன்றத்தில் பிமல் ரத்நாயக்க அவர்கள் பேசுகிறார். அதற்கு பிரதான காலப்பகுதியில் பிள்ளையான் கைது செய்யப்படுறார். அதற்கு முதல் பிள்ளையான் கைது செய்யப்பட வேண்டும் என்கின்ற விடய பொருளை சாணக்கியனும் பாராளுமன்றத்தில் பேசுகிறார். கைது செய்த பிறகு சாணக்கியன் அவர்கள் கூட இந்த அரசாங்கத்துக்கு செஞ்ச இந்த சம்பவம் தொடர்பான ஒரு பாராட்டுதல்களை அளிக்கிறார். இது ஒரு பக்கம் இருக்க, பிள்ளையான் சம்பந்தமான விஷயம் வெளியில வந்த பிறகு பிள்ளையான் சம்பந்தமான சோதனைகள் நடக்குது. அவருடைய அலுவலகம் சோதனையிடப்படுகின்றது. இப்படியாக தொடர்ச்சியாக இந்த பிள்ளையான் சம்பந்தமான விடயங்கள் வெளியில வந்து கொண்டே இருக்கு. அண்மையில கூட பிள்ளையானுடைய ஒரு வதை முகாம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு முகாம் வந்து கண்டுபிடிக்கப்படுகின்றது. அதில் பலர் வந்து இந்த விடயங்களை வெளியிட்டிருக்கின்றார். அதால் வந்து இந்த குறிப்பிட்ட வதை முகாமில் வந்து நிறைய பேர் இருந்திருக்கலாம். குறிப்பாக அந்த அருகில் இருக்கிற மக்கள் என்ன விஷயத்தை சொல்லி நம்ம பார்த்தீங்கன்னா, இந்த வதை முகாமில் இருந்த சிலருடைய அழுகுரல்கள், அலறல் சத்தங்கள் வந்து எங்களுக்கு கேட்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வதை முகாமிலிருந்து வெளியில வந்தவர்கள் கூட, அதாவது சிலர் கொல்லப்பட்டிருக்கலாம், சிலர் வெளியில வந்திருக்கலாம், வதை முகாமிலிருந்து அவர்களை ரிலீஸ் பண்ணி விட்டுருக்கலாம். அவர்கள் இந்த வதை முகாம் மிகவும் கொடூரமாக செயற்பட்டது என்கின்ற பொருளில் பல விஷயங்களை யார் பிள்ளையான் தொடர்பான விடயங்களை சொல்லியிருந்தார்கள். இது பிள்ளையான் தொடர்பாக ஏனையவர்கள் சொல்கின்ற கருத்து. இன்னொரு விதத்தில் பார்க்கின்ற பொழுது இப்ப சமீப காலமாக பிள்ளையானே வாய் திறந்திருக்கின்றார். ஏற்கனவே பிமல் ரத்நாயக்க அவர்கள் பேசுகின்ற பொழுது ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். என்று பார்த்தீங்கன்னா, பிள்ளையான் கொஞ்சம் கொஞ்சமாக வாய் திறக்கிறார், இனி உயிர்த்தனார் தாக்குதலோட சம்பந்தப்பட்டவர்கள் கூட வெளியில வரலாம் என்ற விடய பொருளை பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அண்மையில் அன்ரோமா அரசநாயக்க கூட கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை அவர்களுடைய ஒரு சந்திப்பின் போது சொல்றார், கட்டாயம் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமான விடயங்கள் வெளியில வரும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பிள்ளையான் வந்து அண்மையில் நீங்கள் செய்தி வழியை பார்த்திருப்பீங்க, பிள்ளையானுடைய சகாவான இனிய பாரதி என்பவர் வந்து கைது செய்யப்படுகின்றார். அப்ப இவர் கைது செய்யப்படாத பிறகு இவருடைய சாரதியும் கைது செய்யப்படுகின்றார். இப்படியாக தொடர் கைதுகள் பிள்ளையான மையப்படுத்தியதாக நடக்கின்றன. அப்ப பிள்ளையான் தொடர்ந்துமே தன்னுடைய விடயங்களை வெளியில சொல்லிட்டார். அண்மையில கூட ஒரு தனியார் ஊடகத்துக்கு ஒரு ஊடகவியலாளர் நேர்காணல் ஒன்றை கொடுத்திருக்கின்றார். அந்த நேர்காணலோட பிள்ளையான் சம்பந்தமான விஷயங்கள் நிறைய விடயங்களை வெளிப்படுத்தியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பிள்ளையானோட சகாக்களோடு சேர்ந்து பிள்ளையான் செஞ்ச விடயங்கள் தொடர்பான விடயத்தை அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். இது இவ்வாறாக இருக்க தொடர்ந்துமே இந்த பிள்ளையான் தொடர்பான சில தகவல்கள் கசிஞ்சு கொண்டே இருக்கின்றன. இது பிள்ளையாண்ட கைதுக்கு பிறகு நடந்த விடயம். பிள்ளையாண்ட கைது இப்படி நடக்க பிள்ளையான் மாதிரியே வதை முகாம்களும் அது மட்டும் இல்லாமல் மனித புதைக்குழிகளும் இருக்கிற மற்றும் ஒரு இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா செம்மணி. ஏற்கனவே கொக்கு தொடுவாய் புதைக்குழியோ திருக்கேஸ்வர புதைக்குழி சம்பந்தமான பல விஷயங்கள் வந்து இன்னுமே வெளியில வராமல் இருக்கின்றது. மன்னார் புதைக்குழிகள் கூட இன்னும் வெளியில வர இல்லை. அதாவது புதைக்குழி சம்பந்தமான விடயங்கள் தோன்றப்பட்டது, அது சம்பந்தமான சர்வதேச விசாரணையோ அல்லது அதற்கான சரியான நீதி கிடைத்ததாண்டா இல்லை. கொக்கு தொடுவாயிலையும் அதான் நடந்தது. அதற்கு முன்னர் கிண்டப்பட்ட சதோசா புதைக்குழியிலையும் இந்த விஷயம் தான் நடந்தது. ஆக இப்படியாக இது தொடர்ந்து ஒரு கதையாக தொடர்கதையாக இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் அண்மையில் இன்றைய வரைக்கும் இப்போ நாங்கள் காணொலி எடுத்துக்கொண்டிருக்கின்ற இந்த நேரம் வரைக்குமே கிட்டத்தட்ட 56 எலும்பு சிதிலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. அதில் ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த எலும்பு சிதிலங்கள் அதாவது புதிதாக தோண்டப்பட்ட இடத்துலையும் அதற்கு முதல் தோண்டப்பட்ட இடத்துலையும் செம்மணிலேயே இரு இடங்களில் தோண்டப்பட்டது. ஒன்று வந்து ஏற்கனவே முதல் தோண்டப்பட்டது, பிறகு செய்மதி மூலமாக கிடைத்த படங்களின் அடிப்படையில் ராஜ் சோமதேவ் அவர்கள் சொல்கிறார், இந்த இடத்தை இன்னொரு இடத்துலையும் இருக்கலாம், அதாவது இன்னொரு இடத்துலையும் மனித சிதிலங்கள் இருக்கலாம். ஆகவே இது தோண்டுவதற்கான நடவடிக்கையை நீதிமன்றம் அனுமதி கொடுக்குது. அதுவும் தோண்டப்பட்ட பிறகு இந்த நீர் தேங்கல் சம்பந்தமான விஷயங்களை சமாளிப்பதற்காக ஒரு சிறிய அளவில் ஒரு வடிகால் ஒன்று, கிட்டத்தட்ட 20 மீட்டர் அளவில் ஒரு வடிகால் ஒன்று தோண்டினது. அந்த வடிகாலுக்குள்ளேயும் என்பு சிதிலங்கள் இருக்கிற மாதிரியான தகவல்கள் வெளிவந்திருக்கின்றது. குறிப்பாக இந்த சிறுவர்கள், பெரியவர்கள், முதியவர்கள் என்று பார்க்காம தொடர்ந்துமே குவியல்களாக போட்டிருக்கின்றார்கள். அதால் வந்து இந்த எலும்புகளை எண்றது வந்து கஷ்டமாக இருக்கின்றது என்கிற விஷயத்தை காணாமலாக்கப்பட்டவர்கள் சங்கத்தினுடைய சட்டத்தரணி அவர்கள் சொல்லியிருந்தார். அவர் பேசுகின்ற பொழுது ஒரு விஷயத்தை சொல்றாரு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாகரிகமற்ற முறையில் ஒரு மரணத்துக்குரிய மரியாதை கொடுக்கப்படாமல் இவர்கள் புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே இது ஒரு குற்ற பிரதேசமாக அறிவிக்கப்பட வேண்டிய விடயம். இங்கே நடந்தது குற்றங்கள் என்கின்ற விஷயம் அறிவிக்கப்பட வேண்டும் என்று அவர் சொல்லியிருக்கின்றார். ஆகவே இது இவ்வாறு இருக்க இந்த செம்மணி மனித புதைகுழி சம்பந்தமாக அண்மையில் சுகாஸ் அவர்கள் கூட இந்த செம்மணி மனித புதைகுழி நடக்கின்ற இடத்துக்கு வந்திருந்தார். இன்றைய தினம் வந்திருந்த அவர் பல விஷயங்களை சொல்லியிருந்தார். குறிப்பாக அவரும் அவரோட சேர்ந்த அந்த முறைப்பாட்டாளர் ஒருவரும் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார் என்று பார்த்தீங்கன்னா, இந்த செம்மணி மனித புதைகுழி சம்பந்தமான முறைப்பாடுகளை கொடுப்பவர்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் வழங்கப்படுகின்றது என்ற விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார். அதாவது அவர்கள் அச்சுறுத்தப்படுகின்றார்கள். அதாவது இந்த செம்மணி மனித புதைகுழி சம்பந்தமான விடயங்கள் இந்த முறைப்பாடு அளித்தவருக்கு அச்சுறுத்தல் வழங்கப்பட்டது. ஏற்கனவே சமூக வலைத்தளங்கள்லையும் ஒரு செய்தி ஒன்று பரவலாக அடிபட்டது என்று பார்த்தீங்கன்னா, ஒரு இனம் தெரியாத வாகனம் ஒன்று இதனால் சென்று வருகின்றது என்று. இந்த மனித புதைகுழி நடக்கின்ற பிரதேசத்துக்கால தேவையற்ற விதத்தில் ஒரு வாகனம் சென்று வருகின்றது. அதே மாதிரி சுகாஸ் அவர்கள் சொல்கின்ற பொழுது அந்த குறிப்பிட்ட ஆழ்ந்த இடத்துக்கும் அதே மாதிரியான ஒரு வாகனம் சென்றிருந்தது, அவர் வீட்டுக்கும் அதே மாதிரியான ஒரு வாகனம் சென்றிருந்தது. அந்த முறைப்பாட்டாளர் சொல்லுகின்ற பொழுதும் தேவையற்ற விதத்தில் இந்த வாகனங்கள் செல்லுது. ஆகவே இராணுவத்தினர் அல்லது விசேட அதிரடிப்படையினர் இந்த அச்சுறுத்தல்கள் ஏற்படக்கூடுமோ என்கின்ற சந்தேகமும் எழுந்திருக்கின்றது. இருந்தாலும் கூட எந்த ஒரு அச்சுறுத்தல் ஏற்பட்டாலும் நாங்கள் தொடர்ந்துமே இதை மேற்கொள்வோம். அதாவது இந்த புதைகுழி சம்பந்தமான முறைப்பாடுகளையும் புதைகுழி சம்பந்தமான அகழ்வு நடவடிக்கைகளுக்கும் எங்களுக்கு என்னென்ன உதவ முடியுமோ அவ்வளத்தையும் நாங்கள் தொடர்ந்து மேற்கொள்வோம் என்ற விடயப்பரப்பில் சுகாசும் அவருடைய அந்த முறைப்பாட்டாளரும் தன்னுடைய பதிவுகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள்.
வழக்கினுடைய முறைப்பாட்டாளரான கிருபாகரன் சார்பில் இந்த வழக்கிலே ஆஜராகின்றோம். உண்மையில் இந்த சிந்துபாத்தி மாயனத்திலே ஆரம்பத்தில் தகன மேடை அமைக்கப்பட்ட பொழுது சில எலும்பு பாகங்கள் கண்டெடுக்கப்பட்டது. அந்த பணியாளர்கள் அந்த விடயத்தை அரசு அதிகாரிகளினுடைய கவனத்துக்கு கொண்டு சென்ற பொழுது அவை மாட்டெலும்புகள் என்று கூறி இந்த புதைகுழியை மூடி மறைப்பதற்கான முஸ்தீபுகள் ஆரம்பத்திலே எடுக்கப்பட்டது. அதற்கு எதிராக கிருபாகரனால் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு வழங்கப்பட்டு நாங்கள் நீதிமன்றத்திலே ஆஜராகித்தான் இந்த வழக்கு ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் இடையிலே பல திசை திருப்பல்கள், இந்த வழக்கை திசை திருப்புவதற்கான முஸ்தீபுகள் மேற்கொள்ளப்பட்டு அதனுடைய இறுதி கட்டமாக இப்பொழுது முறைப்பாட்டாளருக்கும் பல்வேறுபட்ட அச்சுறுத்தல்களும் இடையூறுகளும் பல்வேறுபட்ட தரப்புகளால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதை தாண்டித்தான் இந்த புதைகுழி அகழ்வு பணியை மேற்கொள்வதற்கு நாங்கள் எங்களுடைய ஒத்துழைப்புகளை வழங்கி வருகிறோம். இதிலே நாங்கள் ஊடகங்களுக்கும் மக்களுக்கும் தெரிவிக்கின்ற விடயம் என்னவென்றால், இங்கே தோண்டப்பட்டு கொண்டிருப்பது மாத்திரம் புதைகுழி அல்ல, இது ஒரு அடையாளம். இதை தாண்டி இதை சுற்றி பல்வேறுபட்ட புதைகுழிகள் இருக்கலாம் என்று நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம். அவையும் கிளறப்பட வேண்டுமென்றால் ஒட்டுமொத்த நீதிக்கான குரல்கள் பாரிய அளவில் வெளிக்கிளம்ப வேண்டும். இந்த விடயத்தை நாங்கள் மக்களுக்கு இப்பொழுது தெரிவிக்கின்றோம். ஏனைய விடயங்களை வெகு விரைவில் ஆதாரங்களோடு மக்கள் மன்றத்திலே அம்பலப்படுத்துவோம். நன்றி. உண்மையை சொல்லப்போனால் முறைப்பாடுகள் எந்த நிலையங்களுக்கு வழங்கப்பட வேண்டுமோ அந்த நிலையங்களுடைய உயர் மட்டங்களால் தான் அச்சுறுத்தலே வழங்கப்படுகிறது. இதனால தான் நாங்கள் ஈழத்திலே அரங்கேறின இனப்படுகொலைக்கு மீண்டும் மீண்டும் சொல்லி வாரம், சர்வதேச விசாரணை ஒன்று மாத்திரம்தான் எங்களுக்கு தீர்வாக அமையப்பெற முடியும் என்று நாங்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறோம். இந்த இடத்திலையும் அதை நாங்கள் மீண்டும் வலியுறுத்துகிறோம்.
அச்சுறுத்தல் தொடர்பாக நீதிமன்றத்தில் நீங்கள் முறையிட்டிருக்கீங்க.
யார் அப்படி அச்சுறுத்தல் விடுக்கணும்?
இந்த அச்சுறுத்தல் தொடர்பாக நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு செல்லுங்க.
யார்
நீதிமன்றத்தினுடைய கவனத்துக்கு நாங்கள் கொண்டு செல்கின்றோம்.
யார் அப்படி அச்சுறுத்தல் விடுத்திருக்கணும்?
அது பற்றி ஏனைய விடயங்களை முறைப்பாட்டாளர் உங்களுக்கு நேரடியாக தெரியப்படுத்துவார்.
இந்த இடத்துல சர்வதேச அமைப்புகள், சர்வதேச சமூகத்தின் கண்காணிப்பு இதில் இருக்க வேணுமென்ற சம்பந்தமாக முறைப்பாடலை சார்ந்து நீங்கள் எதுவும் கோரிக்கை வச்சிருக்கீங்க நீதிமன்றம்?
நிச்சயமாக எங்களுடைய நிலைப்பாடு சர்வதேசத்தினுடைய கண்காணிப்பு மாத்திரமல்ல, முற்று முழுதான சர்வதேச கண்காணிப்பையும் சர்வதேச விசாரணையையும் தான் நாங்கள் வலியுறுத்துகின்றோம். அதை நாங்கள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிலிருந்து சகல சர்வதேச மட்டங்களுக்கும் நாங்கள் அதை எடுத்து இயம்பி இருக்கின்றோம்.
வணக்கம். கடந்த சில தினங்களுக்கு முன்னர் மர்ம வாகனம் தொடர்பாக உங்களோட ஊடகங்களில் வந்திருந்த செய்தியானது அவ்வாறே நான் வசிக்கின்ற பகுதிகளுக்கும் குறித்த வாகனம் வந்திருந்தது. என்னுடைய பார்வையில் குறித்த மர்ம வாகனம் தொடர்பாக செய்திகள் வந்ததற்கு மிக பிரதான காரணம் வழக்காளியான என்னை அச்சுறுத்துவதும், இந்த வழக்கு தொடர்பாக அன்றைய சூழ்நிலையில் 95லிருந்து 2000 வரையான கால சூழ்நிலையில் இங்கே மிக கடுமையான செய்தி தணிக்கைகள் இருந்த நிலைமையில் நீதிமன்ற செயற்பாடுகளும் போலீஸ் நிலைய செயற்பாடுகளும் இல்லாது நிர்வாக ரீதியான செயற்பாடுகள் அனைத்தும் இராணுவத்திடம் இருந்தபொழுது மக்கள் தாமாக முன்வந்து எந்த சாட்சியங்களையும் பதிவளிக்கவில்லை. அவ்வாறான நிலைமையில் இன்றைய நிலைமையில் நான் இந்த விடயத்தை எடுத்த காரணத்தினால் இந்த அரியாலை பகுதியில் இருக்கின்ற அதிகமாக இவ்வாறு பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களுடைய சாட்சியங்களை எனக்கு தந்து கொண்டிருக்கின்ற நிலைமையிலே அந்த சாட்சியங்களை பயமுறுத்துகின்ற அல்லது அந்த சாட்சியங்கள் கூற முன்வராமல் தடுக்கின்ற ஒரு செயற்பாடாக அந்த செயற்பாடு இருந்தது. குறித்த வாகனம் நான் அவதானித்தேன் இந்த பொன்னம்பலஞ்சந்தியிலிருந்து இருக்கின்ற, அதாவது 98ஆம் ஆண்டு முதலாவது குற்றவாளியான சோமரத்ன ராஜபக்ச தன்னுடைய புதகுழிகள் தொடர்பான அறிக்கையிலே 15வது புதகுழியாக குறிப்பிடப்பட்ட ஏனையின் பகுதியில் பொன்னம்பலஞ்சந்திக்கு அருகில் இருக்கின்ற இராணுவ முகாத்துக்கு அருகில் இருக்கின்ற கிணற்றிலிருந்து அந்த அகழ்வு இடம்பெற்றது. அதற்கு பின்னால் இப்பொழுதும் இராணுவ முகாம் இருக்கின்றது. அந்த தனியார் காணியில் இருக்கின்ற அந்த இராணுவ முகாமுக்குத்தான் குறித்த வாகனம் சென்றது நான் அவதானித்திருக்கிறேன். அதனை விட சில தினங்களாக இந்த பகுதியில் STF இராணுவத்தினுடைய பிரசனம் மிகவும் வழமைக்கு மாறாக அதிகமாக இருப்பதற்கான காரணம் இவ்வாறு சாட்சியங்களையும் இது தொடர்பாக சாட்சியங்கள் முன்வைக்கின்ற வருகின்ற பொதுமக்களையும் பயமுறுத்தி அவர்களுடைய சாட்சியங்களை பெற முடியாமல் அல்லது வழக்கு தொடர்ந்தார் என்னை தொடர்ந்து வழக்கு கொண்டு செல்ல முடியாமல் ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு முற்படுத்த நான் விரும்புகிறார்கள். எனவே நான் வசிக்கின்ற காணி என்பது ஒரு ஒழுங்கை என்னுடைய காணியில் வந்தில் தான் முடிவடைகின்றது. அவ்வாறு ஒரு வாகனம் அந்த ஒழுங்கைக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. குறித்த வாகனம் வந்திருந்தால் அதோட இன்னொரு வாகனம் வந்திருந்தால் அது தொடர்பாக கண்ணால் கண்ட என்னுடைய அந்த பகுதியில் இருக்கின்ற ஒரு பொதுமகன் எனக்கு அந்த கருத்தை தெரிவித்திருந்தார். இருந்த போதிலும் நானும் அதே இடத்துல வசிக்கிறேன். ஆகவேதான் எந்த ஒரு அச்சுறுத்தல் வந்தாலும் எந்த ஒரு இவ்வாறான செயற்பாடுகள் நிகழ்ந்தாலும் தொடர்ந்து இந்த வழக்கில் உறுதியாக நான் இருக்கின்றேன். மக்களும் உறுதியாக தங்களது சாட்சியங்களை தருகின்றார்கள். அப்போது வழங்காத பல உண்மைகள் வெளிவருகின்றன. அந்த உண்மைகள் தொடர்ந்து நீதிமன்ற செயற்பாட்டுக்கு அதனை சமர்ப்பித்து தொடர்ந்து இந்த வழக்குக்கு ஒரு நியாயமான நீதி கிடைக்க வேண்டும். அதுக்கான அனைத்து செயற்பாடும் நான் செய்வேன்.
அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சுகாஸ் அவர்கள் ஒரு தனியார் ஊடகம் ஒன்று கொடுத்த நேர்காணலில் பதிவு செஞ்சிருக்கிறார். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தேசிய மக்கள் சக்தியினர் ஒரு நல்ல பிள்ளை போல நடந்து கொள்கின்றார்கள். அதாவது தேசிய மக்கள் சக்தியினர் தொடர்பான ஒரு விஷயம் வந்து மக்கள் மத்தியில் நல்ல விதமாக காண்பிக்கப்படுகின்றது. ஆனால் இப்போ பிமல் ரத்நாயக்கவாக இருக்கலாம் அல்லது ஜேவிபியில் இப்போ இயங்குகின்றவர்களாக இருக்கலாம், முன்னைய காலகட்டங்களில் சந்திரிகா, மஹிந்த ராஜபக்ச போன்றவர்களை உசுப்பேத்தி தமிழ் மக்கள் சம்பந்தமான விஷயங்களை அவர்களுக்கு கொஞ்சம் மெருகேற்றி தமிழ் மக்கள் சம்பந்தமான விடயங்களில் வந்து அவர்களுக்கு நீதி நிலைப்பாட்டப்படக்கூடாது என்கின்ற விஷயத்தில் அவர் கொஞ்சம் மும்முரமாக இருந்தார்கள். அவருடைய செயற்பாடுகள் அப்படித்தான் இருந்தது என்கிற விஷயத்தை யார் சொல்லியிருக்கிறார் என்றால் சுகாஸ் அவர்கள் தனியார் ஊடகம் ஒன்று கொடுத்த நேர்காணலில் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் விடுதலை புலிகள் சம்பந்தமான ஒரு விடயத்தை வந்து சாகர காரியவசம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். என்ன பேசுகிறாருன்னா, இந்த விடுதலை புலிகள் அமைப்பினர் இங்கே இருக்க கூட தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படலை. தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருந்தது. ஆனால் இந்த அளவுக்கு இப்போ தேசிய மக்கள் சக்தியினர் இருக்கின்ற அளவுக்கு தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் வழங்கப்படவில்லை என்கிற விஷயத்தை யார் சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சாகர காரியவசம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நீதிமன்றத்துக்குள்ள புகுந்து ஒருவரை கொலை செய்கிற அளவுக்கு தேசிய பாதுகாப்பு இருக்கு. இதில் பேசுகின்ற பொழுது ஆளுங்கட்சியினர் என்ன விஷயத்தை சொல்லுகின்றார்கள் என்றால், இல்லை ஆளுங்கட்சியினர் தரப்பிலிருந்து இதுக்கு என்ன விளக்கம் முன்வைக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பாதாள உலகக்குழுக்களானே கொல்லப்படுகின்றார்கள். அப்போ அதில் என்ன பிரச்சனை இருக்கின்றது என்ற பொருள்படத்தான் இந்த கேள்விகள் எழுகின்றது. ஆனால் பாதாள உலக குழுக்கள் கொல்லப்பட்டாலும் கூட அதில் வந்து ஒரு பாசிச வாதம் ஒன்று எங்களுக்கு தென்படுகின்றது. பாதாள உலக குழுக்களை பாதாள உலக குழுக்களை கொண்டு கொள்ளலாம் என்றால் பிறகு எதற்கு அரசாங்கம் என்கின்ற ஒரு கேள்வியும் எழுகின்றது. ஆகவே இதில் ஒரு பாசிசவாத அரசாங்க பாணி இருக்கின்றதா என்கின்ற கேள்விதான் எங்களுக்கு தோன்றுகின்றது என்று யார் சொல்றார்? சாகர காரியவசம் அவர்கள் சொல்றார். பொதுஜன பெரமுனையினுடைய பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் அவர்கள் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கிறார். அதே போல விமல் வீரவன்ச அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றார். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்தியாவோட அண்மையில் 7 உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டது ஒப்பந்தங்கள். அது இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இங்கே வந்திருந்தார். அவர் வெகு விமர்சையாக வரவேற்கப்பட்டிருந்தார். அது தொடர்பான விமர்சனங்களும் எழுந்திருந்தன. அது வேறு வகையில் இருக்கு. இப்போ அது அவ்வாறு இருக்க இந்த பிரதமர் அவர்களோட செய்யப்பட்ட ஒப்பந்தம் சம்பந்தமாக, இந்திய பிரதமர் அவர்களோட செய்யப்பட்ட ஒப்பந்தம் சம்பந்தமாக இன்னுமே எந்த ஒரு விடயத்தையும் பொது வெளியில தேசிய மக்கள் சக்தியினர் அறிவிக்கல. ஆளுங்கட்சியினர் ஏன் இந்த விஷயத்தை செய்கின்றார்கள் என்ற விடயத்தை அவர் சொல்லியிருந்தார். குறிப்பாக இது சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது முன்னே காலகட்டங்களில் அமெரிக்காவின் கையாள்களாக அல்லது அமெரிக்கா சொல்வதை செய்கிறவராக இருந்த JR Jayewardene அவர்கள் கூட என்ன ஒப்பந்தம் செஞ்சாரோ அமெரிக்காவோட அதை வெளிப்படையாக பொது வழிக்கு அறிவித்திருந்தார். ஆனால் இவர்கள் ஏன் இந்த விஷயத்தில் பின்னிக்கின்றார்கள்? அது மட்டும் இல்லாமல் அவற்றை மருமகன் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் கூட விடுதலை புலிகள் அமைப்பினரோடு செய்யப்பட்ட ஒப்பந்தம் சம்பந்தமாக பொது வெளியில் அறிவிக்கின்றார். ஆனால் இவர்கள் இன்னுமே இது சம்பந்தமான இந்தியாவோட நடந்த ஒப்பந்தம் சம்பந்தமாக இன்னுமே வெளியில சொல்ல இல்லை ஏனென்ற கேள்விதான் இப்போ எங்களுக்கு எழுகின்றது. ஆக இப்படியான ஒரு ஒப்பந்தம் தொடர்பாக அவர்கள் வெளியில சொல்லாமல் இருக்கின்றார்கள் என்றால் இலங்கைக்கு ஆபத்து வரக்கூடிய ஏதோ ஒரு வகையிலான ஒப்பந்தம் இங்கே கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றது என்கின்ற கேள்விதான் இப்போ எழுகின்றது என்கின்ற பொருள்பட யார் சொல்லியிருக்கிறார்னு பார்த்தீங்கன்னா விமல் வீரவன்ச அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே இந்த இந்தியாவுடனோடு செய்யப்பட்ட ஒப்பந்தம் தொடர்பான விமர்சனங்கள் பல எழுந்திருக்கின்றன. அதில் குறிப்பாக நாமல் ராஜபக்சவாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் எதிர்க்கட்சியில் இருக்கிற பல பாராளுமன்ற உறுப்பினர்கள், குறிப்பாக சிங்கள பரப்பில் இயங்குகின்ற அல்லது சிங்கள அரசியல் பரப்பில் இயங்குகின்ற எதிர்க்கட்சியை சார்ந்தவர்கள் தொடர்ந்து விமர்சனங்களை முன்வைத்த வண்ணம் இருக்கின்றார்கள். இருந்தாலும் கூட எந்த ஒரு விடயங்களையும் அவர்கள் இன்னும் குறிப்பிடவில்லை. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன விஷயம், என்ன தொடர்பான விடயங்களை அவர்கள் இந்த பொது வழியில் முன்வைக்கப் போகின்றார்கள் என்பதை. சரி, இது ஒரு பக்கம் இருக்க இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நாங்கள் இதில் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா சரத் வீரசேகர் அவர்கள். சரத் வீரசேகர் அவர்களும் அதே மாதிரியான ஒரு பாணியில தான் இந்த விமர்சனத்தை முன்வைக்கணும். அடுத்ததாக சரத் வீரசேகர் அவர்கள் என்ன விஷயத்தை சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து அரசாங்கம் இன்னுமே தேசிய பாதுகாப்பு தொடர்பாக அக்கறை கொள்ளல. முன்னேறிந்த அரசாங்கத்தில் எங்களுக்கு தேசிய பாதுகாப்பு தொடர்பான அச்சுறுத்தல் இருந்தாலும் கூட அந்த அரசாங்கம் இன்னுமே கொஞ்சம் இலகிய போக்குல தான் இருந்தது. ஆனால் இந்த அரசாங்கம் கொஞ்சம் தேசிய பாதுகாப்பு தொடர்பாக இன்னுமே கரிசனை கொள்ளணும் என்கிற பொருள்பட சரத் வீரசேகர் அவர்களும் தன்னுடைய வளமையான விமர்சனத்தை சொல்லியிருந்தார். ஆகவே என்னதான் இந்த சரத் வீரசேகர, சார ஆரியவசம், விமல் வீரவன்ச அவர்கள் சொன்னாலும் கூட இப்போ கொஞ்ச காலமாக இவர்களுடைய கருத்தை சிங்கள மக்கள் கூட கொஞ்சம் கவனத்தில் எடுக்காத சூழ்நிலை தான் இருக்கு. இரண்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இனவாத கருத்துக்களையும் அதாவது வந்து அரசாங்கத்தின் மேலே தேவையற்ற விமர்சனங்களை முன்வைக்கிற விதமாக இவர்கள் செயற்படுவதால தமிழ் மக்கள் மத்தியிலேயும் சிங்கள மக்கள் மத்தியிலேயும் அண்மை காலமாக இவர்களுடைய பேச்சுக்கள் எடுபடாமல் போயிட்டு தான் சொல்லுவோம். இது இவ்வாறு இருக்க அண்மை காலமாக இந்த ஆக்கிரமிப்பு தொடர்பான விஷயங்கள் வந்து இந்த ஆட்சியில் இல்லை என்ற விடயத்தை இந்த ஆட்சியாளர்கள் சொல்லியிருந்தார்கள். இருந்தாலும் கூட ஒரு வர்த்தமானி வெளியிடப்பட்டது. அந்த வர்த்தமானி திரும்ப பெறப்பட்டது. குறிப்பிட்ட காணி கிட்டத்தட்ட 6000 ஏக்கரு கிட்ட அளவான காணிகள் வந்து கையகப்படுத்த போகிறார்கள். 3 மாதம் காலவாசம் கொடுப்போம், இல்லையெனில் அதை அரசாங்கமே திரும்ப பெற்றும் அவர்கள் வந்து தங்களுடைய உறுதிப்பத்திரங்களை செய்யாட்டிக்கின்ற ஒரு என்ன ஒரு வர்த்தமானி ஒன்று வெளியிடப்பட்டது. பின்னர் தமிழ் பரப்பில் வந்து அழுத்தங்கள் கொடுக்கப்பட்ட காரணத்தால் அந்த வர்த்தமானி திரும்ப பெறப்பட்டது. இருந்தாலும் கூட அதில் ஒரு விமர்சனம் முன்வைக்கப்பட்டது என்று பார்த்தீங்கன்னா, சரியான முறையில் அந்த வர்த்தமானி திரும்ப பெறப்படவில்லை, அதற்கான ஒரு வர்த்தமானி வெளியிடணும். பின்னர் அதற்கான ஒரு வர்த்தமானியும் வெளியிடப்பட்டது. இருந்தாலும் அதிலேயும் எந்த நேரத்திலையும் திரும்ப பெறலாம் என்கின்ற அச்சுறுத்தல் இருக்கின்றது என்கின்ற விடயம் தமிழ் பரப்பிலிருந்து இப்போ வரைக்குமே அதற்கான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கின்றன. குறிப்பாக தமிழரசு கட்சியுடைய பதில் பொதுச் செயலாளர் சுமந்திரன் அவர்கள் இது தொடர்பான அழுத்தங்களை தொடர்ந்து பிரயோகித்த வண்ணமே இருக்கின்றார்கள். இது இவ்வாறு இருக்க அண்மையில் வவுனியாவில் ஓமந்தை பிரதேசத்தில் வந்து காணி ஆக்கிரமிப்பு நடவடிக்கையில் போலீசார் மேற்கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக தனியார் காணி ஒன்றில் வந்து போலீசார் துப்புரவு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அப்போ அந்த இடத்துல மக்கள் வந்து ஏன் துப்புரவு பணியில் ஈடுபடுகின்ற பொருள்பட விசாரித்த போது அது ஒரு காணி ஆக்கிரமிப்பு நடவடிக்கை என்கிற விடயம் தெளிவாக இருக்கின்றது. கிட்டத்தட்ட அதில் ஒரு விகாரை கட்டப்படலாம் என்கின்ற ஐயமும் மக்கள் மத்தியில் எழுந்திருக்கின்றது. உடனடியாக அந்த தவிசாளருடைய உத்தரவுக்கு அமைய அந்த இடத்துல வந்து பொதுமக்கள் திரண்டிருந்தார்கள். பின்னர் இந்த அங்கே இருந்த போலீசார் வெளியேற்றப்பட்டிருந்தார். அந்த வகையில் இந்த இடத்துல வந்து துப்புரவு பணியில் இருந்த போலீசார் உடனடியாக போயிருந்தார்கள். அப்படியாக இந்த காணி கையளிப்பு, அதாவது காணி அபகரிப்பு நடவடிக்கை வந்து கைவிடப்பட்டிருந்தது.
ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட ஒரு தெளிவான ஒரு முடிவு, இந்த வேலைகள் அனைத்தும் நிறுத்தப்பட வேண்டும் என்கின்ற முடிவு எடுக்கப்பட்டது. அதாவது ஓமந்தை போலீசாரால் ஆக்கிரமிக்கப்படுகின்ற எங்களுடைய அரச காணியினுடைய அந்த செயற்பாடுகள் முற்றுமுழுதாக நிறுத்தப்பட வேண்டும் என ஏற்கனவே பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தில் தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து பிரதேச செயலாளர் அவர்களால் ஒரு கடிதமும் இங்கே அதாவது வேலை நிறுத்த சொல்லி அனுப்பப்பட்டிருக்கிறது. ஆனால் அதனையும் மீறி தொடர்ந்து இன்று மூன்றாவது நான்காவது நாட்களாக அவர்கள் தங்களுடைய பணிகளை செவ்வனே செய்து வருகிறார்கள். இதற்கு ஒரு பாரிய ஒரு அழுத்தம் ஒன்று இங்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது என்பது ஒரு வெளிப்படையான ஒரு உண்மையாக இருக்கிறது. இதனை நிறுத்துவதற்கு முதல் இவர்கள் இந்த ஓமந்தை போலீசுக்கென ஏற்கனவே 2009ஆம் ஆண்டு கால பகுதியில் ஓமந்தை பகுதியில் 3 ஏக்கர் காணி வழங்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் மேலதிகமாக 2 ஏக்கர் காணியோடு 5 ஏக்கர் காணிகள் ஓமந்தை போலீசுக்கென பாரிய கட்டிடங்களோடு அரச நிதியில் கட்டப்பட்ட பாரிய கட்டிடங்கள் அங்கு இருக்கிறது. ஒரு நிர்வாகத்தை கொண்டு நடத்தக்கூடிய போலீசினுடைய ஒரு நிர்வாகத்தை இந்த ஓமந்தை பகுதியில் நடத்தக்கூடிய போதுமான அளவு கட்டிடங்கள் அங்கு இருக்கிறது. அத்தோடு இந்த கிராம மக்களால் அங்கு ஒரு கிராம மக்களுடைய பங்களிப்பாலும் அங்கு பல கட்டிடங்கள் கட்டப்பட்டிருக்கிறது. எனவே இந்த போலீஸ் உடனடியாக, ஓமந்தை போலீஸ் உடனடியாக இந்த பகுதியிலிருந்து, இந்த கோஆபரேட்டிவினுடைய இந்த காணி இந்த பகுதியிலிருந்து அப்புறப்படுத்தப்படுவதோடு இவர்கள் தங்களுக்கென ஒதுக்கப்பட்ட நிலத்துக்கு செல்ல வேண்டும் என்பதனை இவ்விடத்தில் வினயமாக கேட்டுக்கொள்வதோடு, இது தொடர்பாக நாட்டினுடைய ஆளுகின்ற தேசிய மக்கள் சக்தியினுடைய ஜனாதிபதி கௌரவ அனுரகுமார திசநாயக்க, அதே போன்று பிரதமர் உடனடியாக இதில் தலையிட்டு, இது ஒரு பொதுவான ஒரு பிரச்சனை. ஏனெனில் ஒரு அரச காணியை போலீசார் ஆக்கிரமிக்கிற போது அதே நடைமுறையை பயன்படுத்தி பொதுமக்களும் அரச காணியில் இந்த அதாவது வவுனியாவில் உள்ள அரச காணிகளில் குடியேறுவதற்கான சந்தர்ப்பங்கள் அதிகமாக உள்ளமையினால் உடனடியாக ஜனாதிபதியும் பிரதமரும் இந்த செயற்பாட்டை நேரடியாக நிறுத்துவதோடு இவர்கள் இந்த நிறுத்தப்பட்ட அந்த காணியோடு ஓமந்தை போலீசும் ஏற்கனவே அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட 2009ஆம் ஆண்டு காலப்பகுதியில் ஒதுக்கப்பட்ட அந்த நிலப்பரப்புக்கு அவர்கள் செல்ல வேண்டும் என்பதனை இவ்விடத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
இன்றைய தினம் நாங்கள் ஓமந்தை போலீஸ் நிலையத்துக்கு முன்னால் ஒன்று கூடியிருக்கின்றோம். பொதுமக்கள், மக்களுடைய பிரதிநிதிகள், சமூக செயற்பாட்டாளர்களுடைய எந்த வேறுபாடும் இல்லாமல் இந்த இடத்துல ஒன்று கூடியிருக்கிற நோக்கம், ஓமந்தை போலீஸ் நிலைய போலீஸ் பொறுப்பதிகாரி தலைமையிலான குழுவினர் அண்மை நாட்களாக இந்த ஓமந்தை தற்காலிக போலீஸ் நிலையத்துக்கு அருகிலே உள்ள காணி ஒன்றினை சட்டவிரோதமான முறையிலே அபகரிக்க முற்படுகின்ற செயற்பாட்டுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாங்கள் ஒன்று கூடியிருக்கின்றோம். உண்மையிலே இந்த சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்படுகின்ற காணி பொதுமக்களுக்கு சொந்தமான காணி. இந்த காணியை தொடர்ந்து ஓமந்தை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியும் அவர்களுடைய போலீஸ் உத்தியோகத்தர்களும் வந்து அபகரிக்க முற்படுகின்ற போது கடந்த வாரம் நடைபெற்ற வவுனியா பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே வந்து ஒரு தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டிருந்த ஒரு வலுவான தீர்மானம். ஓமந்தை போலீசார் வந்து அந்த காணிக்குள் உள்நுழையக்கூடாதுன்னு சொல்லி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு 2-3 நாட்களுக்குள்ளே அந்த காணிக்குள்ளே நுழைந்து கனரக வாகனங்கள் மூலம் அந்த காணியினை போலீசார் துப்புரவு செய்தார்கள். நேற்றைய தினம் கூட பொதுமக்கள், மக்கள் பிரதிநிதிகள் ஒன்றிணைந்து போலீசாரோட இந்த பிரச்சனை தொடர்பாக முரண்பட்டு கொண்டோம். ஏனென்றால் இது மக்களுடைய காணி, இந்த காணிக்குள் வந்து போலீசார் அத்துமுறை நுழையக்கூடாதுன்னு சொல்லி டிசி தீர்மானம் இருக்குன்னு சொன்ன போது போலீஸ் ஓஎஸ்சி மிக மோசமான முறையில் சட்டத்தை நிலைநாட்ட வேண்டிய போலீசார் அந்த சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு, அதிகாரத்தை கையில் எடுத்துக்கொண்டு அச்சுறுத்துகின்ற செயற்பாட்டை செயற்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். நேற்று மாலை பிரதேச செயலாளர் உடனடியாகவே ஓமந்தை போலீஸ் பொறுப்பு அதிகாரிக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருந்தார், வந்து அந்த காணி பொதுமக்களுக்கு சொந்தமான காணிக்கு வந்து உள்நுழையக்கூடாதுன்னு சொல்லி. ஆனால் இன்று காலை அதையும் மீறி போலீஸ் உத்தியோகத்தர்கள் வந்து அந்த காணியை பராமரிக்கின்ற, வேலி போடுகின்ற செயற்பாடில் ஈடுபட்டிருந்தார்கள். எனவே தன்னெழுச்சியாக இங்கே மக்களுடைய பிரதிநிதிகள், பொதுமக்கள் ஒன்று திரண்டு இந்த விடயங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாங்கள் ஒன்று கூடியிருக்கின்றோம். உண்மையிலே பொதுமக்களுக்கு சொந்தமான காணி இந்த ஓமந்தை போலீஸ் நிலையம் அமைந்திருக்கின்ற காணி கூட MBCSக்கு சொந்தமான காணி. ஓமந்தை போலீஸ் நிலையத்துக்குன்னு சொல்லி ஓமந்தை கமல்ல கேந்திர நிலையத்துக்கு பின்னாலே 3 ஏக்கர் நிலம் அவருடைய தேவைக்கு ஒதுக்கி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்துக்கு போகாமல் சட்டவிரோதமான முறையில இந்த இடத்துல இருந்து கொண்டு அதற்கு அனைத்தாக இருக்கின்ற அந்த அரை ஏக்கர் நிலத்தையும் ஆக்கிரமிக்கின்ற செயற்பாடுகளில் இந்த போலீசார் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே உடனடியாக இந்த MBCS காணியில இருந்தும் விலகி அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட காணிக்கு போலீசார் செல்ல வேண்டும். அதற்கு அருகில உள்ள காணியை ஆக்கிரமிப்பதை நிறுத்த வேண்டும் என்று கூறியிருக்கின்றோம். இன்றைக்கு எல்லா மக்களுடைய கோரிக்கையும் அதாக தான் இருக்கின்றது.
மக்களுடைய பிரதிநிதிகளுக்கும் இந்த விடயங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வரை தெரியப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த விடயம் இந்த நிலங்களை பொதுமக்களுடைய கைகளுக்கு வழங்கும் வரை ஓயாது. நாங்கள் தொடர்ந்து இதற்காக குரல் கொடுக்க இருக்கின்றோம். அந்த வகையிலே போலீசார் வந்து இந்த விடயத்தில் செவிமடுத்து எம்பிசிக்கு சொந்தமான காணியை விட்டு விலகி தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட காணிக்கு செல்ல வேண்டும். அருகிலே இருக்கிற காணியை ஆக்கிரமிப்பதை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும்.
என்னதான் இந்த அரசாங்கத்தில் வந்து விமர்சனங்கள் இந்த அரசாங்கம் வந்து தாங்கள் ஆட்சிக்கு வருகின்ற பொழுதும் வந்தா பிறகும் காணி சம்பந்தமான விஷயங்களில் அவர்களுடைய காணி அவர்களுக்கு ஒப்படைக்கப்படும் என்று சில கண்துடைப்புக்காக சில காணிகளை விடுவித்ததாக இருக்கட்டும் அல்லது வீதிகளை விடுவித்ததாக இருக்கட்டும், இப்படியாக தொடர்ந்து நடந்த வண்ணமே இருந்திருந்தாலும் கூட இன்னுமே இந்த சிறு சிறு காணி அபகரிப்புகள் வந்து நடந்ததை மக்கள் மத்தியில் அது நடக்கிறதையும் மக்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதையும் தொடர்ந்து தான் செல்கின்றது. இது தொடர்பாக அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்கணும் என்று தொடர்ந்துமே இந்த தமிழ் பரப்பில் இயங்குகிற மக்களாக இருக்கட்டும், சிவில் அமைப்புகளாக இருக்கட்டும், தங்களுடைய கருத்துக்களை கூறிய வண்ணமே இருக்கின்றார்கள். இப்படியாக தொடர்ந்துமே இலங்கை பரப்பிலையும் சரி, வடகிழக்கு பரப்பிலையும் சரி பல செய்திகள் வெளியாகி வண்ணமே இருக்கின்றன. அந்த செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்காக Jaffna Podiyan சேனலோட இணைஞ்சிருங்கோ. நன்றி, வணக்கம்.